கனகாம்பிகை குளம் நீர் மட்டம் இப்படி தான் காணப்படுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 11 அடியை கடந்திருக்குது. இன்றைக்கு 30ஆம் தேதி காலையில் கனகாம்பிகை குளம் நிலவரத்தை தான் நாங்கள் இன்றைக்கி காட்சிப்படுத்தியிருக்கிறோம். காலையில் 7 மணி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான இளைஞர்கள் காலையில் வந்துட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. கனகாம்பிகை குளத்தை கீழே இருந்து பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். எல்லா இடம் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இரணைமடு குளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 30ஆம் தேதி காலையில் இரணைமடு குளம் என்ன நிலவரமாக இருக்குது, நேற்றைய தினம் ஆபத்தான கட்டத்தில் இருந்தது, இன்றைக்கு என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிலவரம் இப்படி தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் போக முடியாத ஒரு கட்டம் தான் நினைக்கிறேன். போடு சார். நீர் ஓரளவு குறைஞ்சிட்டது. நேற்றுடன் ஒப்பிடும் போது நீர் நல்லாவே குறைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். நேற்று இதை மேவி பாஞ்சது இந்த இடத்த. இங்க பாருங்கள் நேற்றையான வேலைகளை.
நேற்றுடன் ஒப்பிடும்போது இரணைமடு குளத்தின் நீர் பாயும் வீதம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. தொடர்ந்து மழை பெய்யுமாறு தான் நேற்றைய நிலை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது இன்று காலை 30ஆம் தேதி காலை எடுக்கப்பட்ட காணொளி. இது முக்கியமாக ஒரு அறிவித்தல் என்னென்றால், நேற்றிலிருந்து குளக்கட்டின் மேற்புறத்தில் ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையினூடாக வட்டக்கச்சி மக்கள் kilinochchi பக்கம் வந்துட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தாங்க. நேற்றைய தினம் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து பாலம் ஏதோ நகருது என்று சொல்லும் போது இந்த பாதையை எப்படி சிறு நேரத்திற்கு போலீசாரால் இது வழியால் போக முடியாதுன்னு தடைப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய நிலவரத்தின்படி வட்டக்கச்சி மக்களுக்கு வரக்கூடிய ஒரு பாதையாக இதை பயன்படுத்தலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. இன்று காலை 30ஆம் தேதி காலை இரணைமடு குளத்தின் நிலவரம் இப்படி தான் இருக்குது. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைக்கு சேஃப் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்றைக்கு தண்ணி குறைஞ்சிருக்குது அப்படிதான். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மட்டம் இருந்தது, அந்த மட்டம் இருந்தது அந்த இடத்துல. சரி, இன்றைக்கு நல்லாவே குறைஞ்சிருக்குது. ஆகவே இன்றையிலேருந்து கொஞ்சம் அனர்த்தம் குறையும் என்று எல்லாம் வல்ல நான் பாருங்க முன்னுக்கு கனகாம்பிகை அம்மனை ஒருக்கா வேண்டிக் கொண்டு இந்த அறிவித்தலை தருகின்றோம். தண்ணி இப்போ நாங்கள் குளத்தின் வான் பாஞ்சி வரப்போ அதுக்கு நேராக குளத்துக்கு நேராக முன்னுக்கு நிற்கிறோம். நேற்று இந்த இடத்த மட்டும் தண்ணி நின்றது. ஸோ இன்றைக்கு வந்து தண்ணி நல்லாவே குறைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கால ஒருக்கா போய் பார்க்கலாம். போலீஸார் கடமையில் இருக்கிறாங்க. ஆனால் என்ன நிலவரம் இன்றைக்கு?
இந்த நிலவரம் தண்ணியில் கொஞ்சம் குறைஞ்சிட்டு குறைஞ்சி இதுதான் கொஞ்சம் கூடுதலாக
இப்போ நேற்றைய தினம் இதில் நிறைய வேலை திட்டங்கள் நடந்தது இன்றைக்கு.
நேற்று எல்லாம் முடிஞ்சதெல்லாம் போட்டது முழுக்க எல்லாம் போய் சேர்ந்துடுது வெள்ளத்தோட. இந்த
ஆனால் ஒரு பக்கம் அடிபட்டுரு நல்லா என்ன
அளவுக்கு தான் வந்து ஆனால் தண்ணியில் கொஞ்சம் இங்கே திரும்பினபடியாக அங்கே அளவு கைக்கு.
திரும்பினபடி இருக்குது. இப்போ இந்த தண்ணி அப்படி பாயுமா இருந்தால் எந்த பகுதி பிரதான பாதிப்புக்குள்ளாகும்?
இது இதுக்கு குறுக்கிறது பாயமாக இருந்தால் பில்சன் ரோட்டு இந்த கொங்கிரீட் ரோட்டுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு இங்கால ஃபுல்லாகவே அப்படியே ஃபுல்லாகவே பாதிக்கும்.
ஆ ஆ ஆ
ஆனால் இங்கால எல்லாம் பாதை எல்லாம் எல்லாம் புதியாலமாக இல்லை இல்லை, இது க்ராசிங் மட்டும் கண்டாவில் பிறந்த அது வழியால் அப்படியே பறந்தவங்க அப்படியே அங்கால போகும்.
பாதிக்கும் என்ன? ஆனால் அந்த தண்ணி நிறைய kilinochchi குளத்துக்கு தான் போய் சேரும் என்னென்றாலும் அப்படியே. ஆ அது வழியால்
இதெல்லாம் ஆண்ட்ர தட்டை மட்டும் ஓரளவு.
இன்றைக்கி சேஃப் சேஃப் என்ன? ஓகே ஓகே, நன்றி நன்றி. அப்போ நேற்று இந்த இடத்துல இருந்தவர் மூலமாக நாங்கள் அறிஞ்சு கொண்ட சில தகவல்களை பார்த்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி அரிப்பட்டு வந்திருக்குதுன்னு. நேற்று இரவோடு இரவாக குறைந்த மழை காரணமாக இன்றைக்கு நல்லாவே நீர் குறைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று இந்த இடத்துல எல்லாம் கடுமையான வேலை செய்து வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே என்னத்தான் இயற்கைக்கு யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத காட்டி விட்டுருச்சு. அப்போ அந்த இடத்துல நிற்கிறதே பயம்தான். அங்கால இருந்து இங்கால வர முடியாத நிலைமையில தான் இருக்குது. பாறைகள்லாம் கொண்டு போட்டிருக்கிறாங்க பாருங்க இங்கே. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு போட் போட்டிருக்கு, வளமையாக போட்டிருக்க போட் தான், ஆழமான பகுதி உட்செல்ல வேண்டாம் என்று. ஸோ இந்த நேரம் குளத்தை பார்க்குறதுக்காக வேண்டி, குளம் பார்க்குறதுக்காக வேண்டி நிறைய பேர் வருவீங்க. வந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இதில் நீங்கள் செயற்படணும். தண்ணியில் இறங்குறதுக்கு முயற்சிக்கிறது மிக குறைச்சி கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன்.